வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் எது தெரியுங்களா? பி.முட்லூர்லேருந்து பரங்கிப்பேட்டை போகிற வழியில் இருக்கிற புற்றுமாரியம்மன் கோவில். இந்த கோவில் சுமார் 200 வருடங்கள் பழமையான கோவில்னு சொல்கிறாங்க. அந்த கோவிலோட வரலாறை பற்றி சுருக்கமாக சொல்கிறேன், கேளுங்க. அதாவது பரங்கிப்பேட்டை போர்ட்னோவோ அந்த பகுதியிலிருந்து அப்போ வணிகத்துக்காக நிறைய பேர் வருவாங்க. வர்ற வழியில் பி.முட்லூர் பகுதியில் ஒரு புற்று கிளம்பி அந்த புற்று வந்து அம்மனாக அந்த பகுதி மக்கள் வழிபாடு செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அப்படி ஒரு காலகட்டத்தில் எல்லா வியாபாரிகளும் அந்த இடத்துல நிறுத்தி அதுக்கான காணிக்கையை செலுத்தி அப்புறம் தான் வணங்கிட்டு தான் அந்த இடத்த விட்டு போயிருக்காங்க. அப்படி ஒரு நாள் ஒரு வளையல் வியாபாரி வந்து அந்த இடத்துல நிற்கிறார். நின்று கும்பிட்றார். கும்பிடோன்னு பக்கத்தில் ஒரு சின்ன பெண் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து கேட்குறாங்க, எனக்கு வந்து வளையல் போட்டு விடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அந்த வளையல் வியாபாரி என்ன பண்ணுறாருன்னா, வளையல் போடணுன்னா பணம் வேணுமே, உங்ககிட்ட இருக்கான்னு கேட்டோன்னா தருவாங்க, நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு அந்த வியாபாரியும் வளையல் போட்டு விடுறார். போட்டு விட்டோன்னா அந்த பெண் வந்து அந்த புற்று ஓரமாக போகிறாங்க. அந்த பெண் அங்கே மறைஞ்சிடுறாங்க. அப்போ அந்த வியாபாரி பார்க்குறார், பணமும் கொடுக்கல, ஆனால் இந்த பெண்ணை காணுமேன்னு தேடும்போது அங்கே யாருமே இல்லை. பக்கத்தில் இருந்தவங்ககிட்டலாம் கேட்கும்போது அப்படி யாரும் இங்கே வரலையே அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. அப்போ தான் இவர் உணர்றார், அம்பாலே நம்மக்கிட்ட வந்து வளையல் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது. அந்த ஒரு மெய்சிலிர்ப்பான அனுபவத்தை அங்கே இருக்கிறவங்க எல்லார்ட்டையும் சொன்ன பிறகு எல்லாருமே எல்லாம் ஒருங்கிணைந்து அந்த ஊர் மக்கள் வியாபாரிகள் எல்லாம் ஒருங்கிணைந்து ஒரு சின்னதாக ஒரு கீற்று கொட்டகையில் ஒரு கோவில் அமைக்கிறாங்க. பிறகு பிற்காலத்தில் அந்த கோவில் பெரிய கோவிலாக வளருது. இன்றைக்கி ஒரு பிரம்மாண்டமான ஒரு புற்றுமாரியம்மன் கோவிலாக அந்த இடத்துல இருக்குது. இதில் என்ன ஒரு சிறப்பம்சம்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவிலில் அம்பாள் நைட்டு, அதாவது இரவு நேரங்களில் நடக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பகுதியில் இருக்கிறவங்கலாம் சொல்கிறாங்க. ஏன்னா நள்ளிரவு நேரத்தில் கொலுசு சத்தம் கேட்குறதாகவும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில் மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த புற்றுமாரியம்மன் கோவில் ஒரு சாதாரண கோவில்னு நினச்சிடாதீங்க. அவ்வளோ ரொம்ப பவர்ஃபுல்லான கோவில். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நினச்சபடி நடக்கும், நினச்சபடி நடத்தி வைக்கும் அம்மன் அவங்க. பி.முட்லூர் சாலையில் நீங்கள் பரங்கிப்பேட்டை போகிற வழியில் ரோடு ஓரமாகவே இருக்குது இந்த கோவில். இந்த கோவிலோட மேற்கொண்டு வரலாற இந்த கோவிலோட நிர்வாகி ராமதாஸ் அவர்கள் இப்போ சொல்கிறாங்க, கேளுங்க. நன்றி.
வளையல் விற்கக்கூடிய ஒரு வியாபாரி வரும் காலத்தில் சிறு குழந்தையாக ஒரு குழந்தையானது என் கைகளுக்கு வளையல் போட வேண்டும் என்று கூறி, நீ யார் பணம் தருவார் என்று கேட்டதற்கு நானே தருகிறேன் என்று அந்த சின்ன அந்த குழந்தையானது சொல்வதற்கு வளையலை போட்டு விட்டு விட்டார்கள். பின்பு அந்த வளையலை அந்த பெண்ணானது திரும்பி பார்த்தால் அந்த பெண் மறைந்து விட்டாள். எங்கே இருக்காங்கன்னு பார்த்தா அந்த கோயிலுடைய உள்ளே போனதால் மறைஞ்சிட்டா. அந்த வளையலை வாங்கி போட்டுட்டு இந்த கோயிலில் மறைஞ்சிக்கிட்டதாகவும் ஒரு ஐதீகம் இருக்குங்க. ரெண்டாவது, இந்த கோயிலில் அந்த வளையல் போட்டின் அடையாளமாக எப்போதும் கதவுகள் அமைத்தால் இரண்டு துவாரங்களை வைத்து கதவுகள் அமைக்கக்கூடிய வழக்கமாக இன்று நாள் வரை இருக்கின்றது. இந்த கோயிலானது மணி 11 மணிக்கு மேலாக இந்த அம்மனானது நடமாடக்கூடிய ஒரு தெய்வமாக உள்ளது. நடமாடக்கூடிய மல்லிகைப்பூ வாசமானது இந்த கோயில் வரும்போது வீசக்கூடும். எல்லோரும் இந்த கோவிலை சுற்றி சுமார் 40 கிராமங்கள் உள்ளன. 40 கிராமத்தில் உள்ள மக்களும் பல பேர் இதை குலதெய்வமாக வழிபடுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், திருமணமாகாதவர்கள், இவர்கள் எல்லாம் ஒரு நேர்த்தி கடனாக இந்த கோவிலுக்கு வருகிறார்கள்.
கோயில் திறக்கணுமா?
ஆடி மாதம் வருடந்தோறும் மூன்றாவது வெள்ளிக்கிழமையானது அதி விமர்சையாக இந்த தீமிதி விழா நடைபெறும். இந்த விழாவிலே திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மன் அருளை பெற்று சகல செல்வங்களோடும் வாழக்கூடிய இந்த கோயிலானது அனைவரும் வந்திருந்து இந்த அம்மனுடைய அருளை பெறுமாறு உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த கோவிலுக்கு பக்கத்தில் ஒரு தீர்த்தம் அமைஞ்சிருக்கு. அங்கே ஒரு சிவன் இருக்கார்.
ஆமாம்,
அதோட சிறப்பு பற்றி சொல்லுங்கள்.
இந்த கோவிலுடைய பக்கத்திலே ஒரு குளமானது உள்ளது. இந்த குளமானது என்னுடைய தாயார் லட்சுமிகாந்த அம்மாள் அவர்கள் பெயரிலும் தந்தையார் பெயரிலும் இந்த கோயிலானது அவர்களால் உருவாக்கப்பட்ட திருக்குளமானது லட்சுமிகாந்த புஷ்கரணி என்று சொல்லக்கூடிய இந்த புஷ்கரணியிலே வந்து நீராடி செல்வதெல்லாம் சகல வியாதிகளும் அகன்று அம்மன் அருளால் நீடூடி வாழக்கூடிய ஒரு பாக்கியமும் இந்த ஸ்தலமானது பெற்றிருக்கிறது என்று நாங்கள் தெரிவிக்கிறோம்.
சொல்.
இந்த லட்சுமிகாந்த புஷ்கரணியிலே அமைக்கப்படும் காலத்தில் இந்தியாவில் உள்ள புனித நதிகள் எல்லாம் தீர்த்தங்கள் எல்லாம் ஆவாகனம் செய்யப்பட்டது. சிந்துகளின் துணை நதிகளாக ஜீலம், ஜீலம், ராவி, பியாஸ், சட்லை மற்றும் கோதாவரி மற்றும் தமிழகத்தில் உள்ள அனைத்து புண்ணிய நதிகளும் இந்த திருக்குளத்திலே ஆவாகனம் செய்யப்பட்டு அது ஒரு பெரிய சிறப்பாக திகழ்கின்றது.
Okay sir.
இந்த திருக்கோயிலானது காலை 6 மணி முதல் 9 மணி வரை காலையிலும், மாலையில் 4 மணி முதல் 8 மணி வரையும் ஆலயமானது திறந்திருக்கும். ஆலயத்தில் அனைவரும் வந்து அம்மன் அருளை பெறுமாறு உங்களை அன்போடு நாங்கள் அழைக்கின்றோம்.
பேசுங்க சார்.
இந்த புத்துமாரியம்மன் கோவில் கடலூர் மாவட்டம் புவனகிரி வட்டம் கடலூரும் பீமுட்டூரும் பிரியும் சந்திப்பில் பரங்கிப்பேட்டை சாலையில் இந்த அம்மன் கோயில் உள்ளது. இந்த அம்மன் கோயிலானது எங்களது மூதாதையர் காலத்திலிருந்து இந்த அம்மன் கோயிலானது இங்கு அமைந்துள்ளது. அவர்களால் அமைக்கப்பட்ட கோவில். இந்த கோவிலின் ஸ்தல வரலாறு என்பது, இந்த வழியாக வரக்கூடிய வணிகர்கள் எல்லாம் சிறு சிறு காணிக்கைகளாக இந்த கோயிலுக்கு அளித்து.